நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பேரிடர் பாதிப்புகளை தவிர்க்க கட்டடங்களை வரன்முறைப்படுத்தி ஒரு வீட்டிற்கு 10 மரங்களை நடவு செய்ய வேண்டும் என குன்னூர் நகராட்சி கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் ஒரு பகுதியாக வயநாட்டில் தற்போது நிலச்சரிவு ஏற்பட்டு உயிரிழப்புகளும் பல்வேறு சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. இதே மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள நீலகிரி மாவட்டத்திலும் பேரிடர் ஏற்படும் அபாயம் உள்ளது என பேரிடர் மேலாண்மை துறை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று குன்னூர் நகராட்சியில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் வார்டு உறுப்பினர் ஜாகிர் ஹுசேன் பேசுகையில், வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு போன்று நீலகிரி மாவட்டத்திலும் ஏற்படும் அபாயம் உள்ளதால் அதனை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். எனவே கட்டடங்களை கட்ட வரன்முறைகளை அமல்படுத்துவதுடன் வீடுகள் கட்டும்போது ஒவ்வொரு வீட்டிலும் தலா 10 மரக்கன்றுகள் நடவு செய்யும் திட்டத்தை தீர்மானமாக கொண்டு வர வேண்டும். இவ்வாறு ஏற்படுத்தினால் வருங்காலத்தில் நிலச்சரிவு ஏற்படுவதை தவிர்க்கலாம். மேலும் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கவும், பிளாஸ்டிக் மலர்களை தவிர்க்கவும், இயற்கையான பூக்களை திருமண மண்டபங்களிலும் அரசு விழாக்களிலும் பயன்படுத்த வேண்டும் எனவும் கூட்டத்தில் வலியுறுத்தினார்.
ஆணையாளராக இருக்கட்டும், அதுவும் மிகவும் படித்திருக்கிற எக்ஸாம் தேர்வு எழுதி நீங்கள் வந்திருக்கக்கூடிய ஒரு ஆணையாளர், புதிய வீடுகள் கட்டக்கூடியவர்களுக்கு ஒரு புதுசாக சட்டத்தை போடுங்க. அது புதுசாகவே இருக்கட்டும், இது வரைக்கும் எவனுமே தமிழ்நாட்டில் செய்யாததாக இருக்கட்டும். யார் வீடு கட்டினாலும் கண்டிப்பாக 10 மரத்தை நட்டு வச்சுட்டு தான் நீங்கள் வீடு கட்டணும். நான் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவேன், தலைவர் வருவார், ஆணையாளர் வருவாங்க, நீங்கள் 10 மரத்தை நட்டு வச்சுட்டு தான் செய்யணுங்கிற ஒரு தீர்மானத்தை ஒன்று நிறைவேற்றும்.